நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய சுகாதார திணைக்களத்தின் அவசர எச்சரிக்கை. டொரண்டோவில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மே மாதம் அறிவிக்கப்படும். நடிகை தமிதா பிணையில் விடுதலை. எமது ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து வெளிப்படையான விசாரணை நடத்தப்படும் என சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். இலங்கை வந்துள்ள ஈரானிய அமைச்சரை கைது செய்யுமாறு அர்ஜென்டினா கோரிக்கை. அமைச்சர் நிதின் கட்காரி மருத்துவமனையில் அனுமதி. நடிகை ஹனி ரோஸ் வெளியிட்ட கவர்ச்சி புகைப்படம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய சுகாதார திணைக்களம் அனுமதி அளிக்கப்படாத பாலியல் ஊக்க மருந்து பகை பயன்பாடு குறித்து அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாரிய சுகாதார கேடுகளை விளைவிக்கக்கூடிய பாலியல் ஊக்க மருந்துகள் சந்தையில் விற்பனை செய்யப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நோர்த் யார்க், ஸ்காப்ரோ, டொரண்டோ போன்ற இடங்களில் இவ்வாறான சட்டவிரோத மருந்து வகைகள் விற்பனை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சட்டவிரோத மருந்து வகைகளை சுகாதார திணைக்கள அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். Rohypnol 7, platinum 10,000, titanium 12K, Black Panther number 1 போன்ற பாலியல் ஊக்க மருந்து வகைகள் மிக ஆபத்தானவை என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உயர் இரத்த அழுத்தம், இருதய நோய்கள், சிறுநீரக நோய்கள் போன்ற நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த வகை மருந்துகளை பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. இந்த வகை மருந்துகளை பயன்படுத்துவதனை உடன் நிறுத்துமாறு மருத்துவ ஆலோசனையின் அடிப்படையில் மருந்துகளை பொதுமக்கள் பயன்படுத்துமாறும் கோரப்பட்டுள்ளது. டொரண்டோவில் குடியிருப்பாளர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியொன்று வெளியிடப்பட்டுள்ளது. டொரண்டோவில் சராசரி வீட்டு வாடகை தொகை தொடர்ச்சியாக மூன்றாவது மாதமாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. Rentals.ca என்ற இணையதளம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த மாதத்தில் வாடகை தொகையானது கடந்த மாதத்தை விடவும் 0.7 வீதமாக குறைவடைந்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தில் சராசரி வாடகை தொகையானது $2,782 பதிவாகியுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலே வாடகை தொகையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. எவ்வாறாயினும் கனடாவில் வாடகை தொகை மிகவும் அதிகமான நகரங்களில் ஒன்றாக டொரண்டோ திகழ்கின்றது. டொரண்டோவில் ஒரு படுக்கை அறையை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை $2,489 எனவும், இரண்டு படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை $3,270 எனவும், மூன்று படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை 3,728 எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது எதிர்வரும் மே மாதம் நடைபெறவுள்ள பேரணியில் அறிவிக்கப்படும் என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே பேரணி கொழும்பு பொரளை கம்பள் மைதானத்தில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொதுஜன பெரமுனவின் பல அமைச்சர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ஏற்கனவே தீர்மானித்துள்ளதுடன் ஏனையோர் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ளவருக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
பண மோசடி வழக்கு தொடர்பில் கைது செய்யப்பட்ட தமிதா அபேரத்ன மற்றும் அவரது கணவர் ரங்கன ஷலிபினி ஆகியோர் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இவர்களை தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பின்னணியை ஆராய்வதற்கு சர்வதேச நீதிபதிகளின் பங்குபற்றலுடன் வெளிப்படையான விசாரணை அவசியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் உறுதியாக நான் போட்டியிடுவேன். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க எதிர்கால ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். விசாரணைகளை நடத்துவதற்கு விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்படும். இந்த குழுவில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நீதிபதிகள் மற்றும் புலனாய்வாளர்கள் உள்ளடக்கப்படுவார்கள். எமது அரசாங்கத்தின் கீழ் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து வெளிப்படையான விசாரணை நடத்தப்படும் என சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். 1994ஆம் ஆண்டு யூத சமூக மையத்தின் மீது குண்டு வீசி 85 பேரை கொன்றது தொடர்பாக ஈரானின் உள்துறை அமைச்சரை கைது செய்யுமாறு அர்ஜென்டினா, பாகிஸ்தான் மற்றும் இலங்கைக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போது இரு நாடுகளுக்கும் விஜயம் செய்துள்ள ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி தலைமையிலான குழுவில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அகமத் வஹீதியும் தெஹ்ரானில் உள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி அவரை சர்வதேச சட்ட அமலாக்க நிறுவனமான இன்டர்போல் வாஹிதிக்கு கைது பிடியாணை பிறப்பித்துள்ளது. மக்களவை தேர்தல் 7 கட்டங்களாக நடந்து வரும் நிலையில் முதல் கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில் அடுத்த கட்ட தேர்தல் ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறவுள்ளது. மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி இன்று மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்தார். உடனே அவரது ஆதரவாளர்கள் அவரை அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருவதாகவும் அவரது உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரபல மலையாள நடிகையும் தமிழில் சிங்கம் புலி மல்லுக்கட்டு போன்ற படங்களில் நடித்து வருமான நடிகை அனிரோஸ் சமீபத்தில் பாலகிருஷ்ணாவின் வீரசிம்மா ரெட்டி படத்தில் பாலகிருஷ்ணாவுக்கே அம்மாவாக நடித்திருந்தார். சமூக வலைதளங்களில் தனது புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். அவர் இன்ஸ்டாவில் வெளியிடும் புகைப்படங்களும் வீடியோக்களும் எந்த அளவுக்கு வைரலாகின்றனவோ அந்த அளவுக்கு ட்ரோல்களும் வெளியாகின்றன. சமீபத்தில் அவர் வித்தியாசமான உடை அணிந்து எடுத்து வெளியிட்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.